கவர்னர் உரை, ஆளுநர் உரை முறைப்படி எழுதி கொடுக்கப்பட்டு விட்டது. ஆளுநர் உரை எழுதி கொடுக்கப்பட்டு விட்டது. வாசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சட்டமன்றத்திற்கு வந்தவர் வாசிக்கவே இல்லை. வாசிக்க மாட்டேன் என்கிறார். எவ்வளவு பெரிய ஆணவமான செயல் இது! மாநில அரசின் உரிமைகளை பறிக்கிற செயலை ஆளுநரை வைத்து மத்தியில் இருக்கிற மோடி சர்க்கார் நடத்தி கொண்டிருக்கிறது. மறந்து விடாதீர்கள். அதற்காகத்தான் தளபதி நேற்றைக்கு சொன்னாரே, யார் தெரியுமா தளபதி? ஆளுநரை பார்த்து நேற்று சட்டமன்றத்தில் ஆண்மையோடு சொன்னார், இது போன்ற சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டுக்களை எல்லாம் பார்த்து நான் அஞ்ச மாட்டேன். காரணம் நான் யார் தெரியுமா? ஸ்டாலின் சொல்லிவிட்டு சொன்னார், நான் சாதாரண ஸ்டாலின் அல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி. மறந்து விடாதீர்கள். யாரை மிரட்டி பார்க்கிறீர்கள்? இதற்கெல்லாம் பயப்படுகிற இயக்கமா திமுக? நாங்கள் பார்க்காத மிரட்டல்களா? முப்படைகளையும் கையிலே வைத்திருந்த அன்னை இந்திரா காந்தி. எந்த இந்திரா காந்தி தெரியுமா? இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரா என்று போற்றப்பட்ட அன்னை இந்திரா காந்தி. இன்னமும் பெருமையாக சொல்லுவோம். எந்த இந்திரா காந்தி தெரியுமா? பங்களாதேசோடு போர் தொடுத்து, பாகிஸ்தானோடு போர் தொடுத்து 13 நாளில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து பங்களாதேசம் என்கிற புதிய மாநிலத்தை உருவாக்கி முஜிபுர் ரஹ்மான் கையில் ஒப்படைத்த இந்திரா காந்தி. அந்த போருக்கு பின்னால் நாடாளுமன்றத்திற்கு வருகிறார். அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தவர் யார் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் இன்றைக்கும் மதிக்கக்கூடிய ஒரே தலைவர், மறைந்துவிட்ட முன்னாள் பாரத பிரதமர் ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அன்னை இந்திரா காந்தியை பார்த்து சொன்னார், அன்னை இந்திரா அவர்களே, உங்களை துர்க்கையின் மறுவடிவமாக பார்க்கிறேன் என்று அடல் பிகாரி வாஜ்பாய் பாராட்டிய அன்னை இந்திரா காந்தி. அந்த இந்திரா காந்தி 76 மிசா என்கிற கொடிய சட்டத்தை கொண்டு வந்து மிரட்டி பார்த்தார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 23 வயது தளபதிக்கு திருமணமாகி 6 மாத காலம். ஆனால் இந்த நாட்டின், இந்த தேசத்தினுடைய தேசத்தை பாதுகாக்க 23 வயதில் ஓராண்டு காலம் சிறைச்சாலையில் வாடிய தியாக தலைவர் தான் நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி என்பதை மறந்து விடாதீர்கள். அன்னை இந்திராவாலேயே மிரட்டி பார்க்க முடியவில்லை. நான் கேட்கிறேன், இந்த ஆளுநரை வைத்து மிரட்டி பார்க்கிறீர்களா? திமுக என்ன சாதாரண இயக்கமா? வெடித்து சிதறி வெப்பத்தை கக்குகிற எரிமலையவே நாங்கள் வேடிக்கை மத்தாப்பாக கருதுகிற கூட்டம். ஆளுநர் RN Ravi அவர்களே, நீங்கள் நனைந்து போன தீக்குச்சி என்பது எங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வரும். 40க்கு 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்லும். மூட்டை முடிச்சை கட்டிக்கொண்டு RN ரவியோடு சேர்த்து மோடியும் வீட்டுக்கு அனுப்புவோம். என்ன அவ்வளவு திமிர் ஆணவம் உங்களுக்கு? இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. என்ன குறுக்கு வழியில் வந்த ஆட்சியா? கூவத்தூரில் எம்எல்ஏக்களை கூட்டு நடந்து போவதற்கு பதில் தவண்டு போய் காலை பிடித்து குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வந்தவர்களா நாங்கள்? கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களை சந்தித்து, கூட்டணி தோழர்களோடு சந்தித்து வாக்குகளை பெற்று கோட்டைக்கு வந்து முதலமைச்சராகி இருப்பவர் தான் அண்ணன் தளபதி என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். ஆனால் இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும் சொன்ன திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு விவசாயிகள் போராட்டம் எங்கே? டெல்லியில். எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? விவசாயிகளை பாதுகாக்கிறேன் என்று சொல்லுகிறார் மோடி. விவசாயிகளின் வாக்குகளை வாங்குவதற்காக தமிழ்நாட்டில் வேளாண் விஞ்ஞானி மரியாதைக்குரிய ஐயா MS Swaminathan அவர்கள், அவருக்கு பாரத ரத்னா விருது ஒருபுறம் கொடுக்கிறார்கள். எதற்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள் வாக்குகளை பெறுவதற்காக. மறுபுறம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையே என்ன தெரியுமா? படிப்பது ராமாயணம், இடிப்பது பிள்ளையார் கோயில். இதுதான் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு கட்சி உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா தான். வாயிலேயே வடை சுட்டுக் கொண்டிருக்கிறாரே தவிர நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி எந்த நன்மையும் நமக்கு செய்திடவில்லை. ஒருபுறம் ஐயா MS சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது, மறுபுறம் விவசாயிகள் டெல்லியிலே போராட போகிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? உழவர்கள் தங்கள் நிலத்தில் விதை விதைப்பார்கள். ஆனால் டெல்லி பட்டணத்தில் இருக்கிற பிஜேபி ஆட்சி ரோட்டிலே ஆணியை விதைத்துக் கொண்டிருக்கிறார். ரோட்டை தோண்டி அதில் ஆணியை புதைத்து வைக்கிறார்கள். இரும்புகளால் தடுப்பு சுவர், ஏன் சிமெண்ட் சுவர், இத்தனையும் ஏற்படுத்தினது மாத்திரமல்ல, டிரான்கள் மூலமாக அந்த விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டை வீசிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு துயர சம்பவம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்க ஐயா மோடி எங்கே இருக்கிறார் தெரியுமா? அபுதாபியிலே போய் ஒரு கோயிலை திறந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இப்பொழுது ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா? மக்கள் மீது அவர்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. 10 ஆண்டு காலத்தில் இந்த நாட்டை நாசப்படுத்திய பாரதிய ஜனதா கூட்டம் கடைசியில் யாரை நம்பி இருக்கிறது தெரியுமா? ராமரை மட்டும்தான் நம்பி இருக்கிறார்களே தவிர அவர்கள் யாரையும் நம்பவில்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ராமரும் இந்த தேர்தலில் உங்களை தோற்கடிப்பாரே தவிர அயோக்கியர்களுக்கு பின்னால் என்றைக்கும் ராமர் புகலிடம் கொடுத்தது கிடையாது. நான் கேட்கிறேன், ராமரை திமுக மதிக்காத இயக்கமா? ராமருடைய உண்மையான பக்தர் யார் தெரியுமா? ராஜாஜி. அந்த ராஜாஜி மறைந்த பொழுது அவருக்கு நினைவு மண்டபம் கட்டி வைத்திருக்கிறார் பாருங்க எங்கள் தலைவர் கலைஞர். அந்த நினைவு தூணில் ஒரு புறம் சங்கு, ஒரு புறம் சக்கரம், நடுவில் நாமம் போட்டு ராஜாஜி ராமருடைய பக்தர் என்பதற்காக அவருக்கு ராமருக்கு பிடித்த சங்கு சக்கரம் நாமத்தை வைத்து நினைவு மண்டபம் கட்டிய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். மறந்து விடாதீர்கள். கோயில் கட்டுவதனாலேயே சாதனை கிடையாது. 10 ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறீர்கள் அதை சொல்லுங்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் சுவிஸ் பேங்க்ல இருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து உங்களுடைய அக்கௌண்டில் எல்லாம் 15 லட்சம் போடுவோம். ஐயா மோடி அவர்களே, எத்தனை நாளில் போடுவோம் என்று சொன்னீர்கள் தெரியுமா? 100 நாள் எனக்கு அவகாசம் கொடுங்கள். அப்படி ஒருவேளை போட முடியவில்லை என்றால் ரோட்டோரத்தில் இருக்கிற புளிய மரத்தில் நான் தூக்கிலே தொங்கி விடுவேன் என்று நாங்கள் சொல்லவில்லை, நாட்டு பிரதமர் ஐயா நரேந்திர மோடி சொன்னார்.
ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. 15 லட்சம் வேண்டாம், குறைந்தது ஒரு 15,000த்தையாவது முதலில் போடுங்க. போட்டார்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம். 10 ஆண்டு காலம் முடிந்து விட்டது, 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். வேலை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லுகிறார், வேலை கேட்டு போராடுகிற இளைஞர்களிடத்தில் உங்க ஊர் பஸ் ஸ்டாண்டிலே பக்கடா போட்டு வில்லுங்கள், தினமும் 500 ரூபாய் வருமானம் கிடைக்கும், அதுவும் ஒரு அரசாங்க வேலைதான் என்கிறார். இதற்காக வாக்களித்தோம். உடனே அன்றைக்கு மத்திய காங்கிரஸில் நிதியமைச்சராக இருந்த ஐயா சிதம்பரம் அழகா சொன்னார், ஆமா அமித்ஷா அவர்களே, பஸ் ஸ்டாண்டில் பக்கடா போட்டு வித்தால் 500 கிடைக்கும், அது அரசாங்க வேலை என்கிறீர்கள். பக்கடா போட்டு விற்காமல் பிச்சை எடுத்தாலும் 500 கிடைக்கும். அப்படி என்றால் பாரதிய ஜனதா ஆட்சியில் பிச்சை எடுப்பதும் அரசு வேலைதானா என்று கேட்டார். இதுவரை உள்துறை அமைச்சரிடமிருந்து பதில் வரவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்போம், குறைத்து விட்டார்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டர் பாதியாக குறைப்போம். அதிலும் இந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை போட்டி போட்டார் எங்க அக்கா தமிழிசை. அடே அப்பா, இப்ப பாண்டிச்சேரிக்கு கவர்னர் ஆன உடனே பிளாட் ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த 400 ரூபா சிலிண்டர் விற்கல இருக்கிற 4 முடிய அவுத்து போட்டு வந்த வரத்து கொஞ்சமா. இந்த கேஸ் சிலிண்டர் விலையை கேட்டா எனக்கு கிருகிருன்னு வருது நீ அக்கா தமிழிசை. இன்னைக்கு என்ன மோடி ஆட்சியில 200 ரூபாயிட்டா? 1100 ரூபாய் விற்கிறது மோடி ஆட்சியில. இன்றைக்கும் சொல்லுகிறோம், இன்னொரு தடவை மோடி வந்துட்டா பெட்ரோல் லிட்டர் 500, கேஸ் சிலிண்டர் 5000, அதுல மாற்றமே கிடையாது. சொன்ன வாக்குறுதி எதையும் நிறைவேற்றல. அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்த உடனே 500 1000 செல்லாதுட்டாங்களா? அவ்வளவு பேரையும் நடு ரோட்டில் நிப்பாட்டினாங்க. இருக்கிற பணத்தை கொண்டு பேங்க்ல போட சொல்லி, அதை எடுக்கிறதுக்கு திருப்பி ஏடிஎம் வாசல்ல நிக்க சொல்லி, தமிழ்நாட்டு மக்கள் அன்றைக்கு திருமணம் நின்று போனது. இறுதி யாத்திரை நடத்த முடியவில்லை, பள்ளிக்கூடத்துக்கு பீஸ் கட்ட முடியல. மக்களை கொண்டு வந்து நடு ரோட்ல நிப்பாட்டி ஆட்சி மோடி ஆட்சி இல்லையா? இந்த ஜிஎஸ்டி வரின்னு ஒரு வரி போட்டிருக்கான் பாருங்க, இது வரியா? இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் எத்தனையோ ஆட்சிகள் வந்திருக்கலாம், ஆனால் அரிசிக்கு வரி போட்ட ஒரே ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி. 40 ரூபாய் வித்த அரிசி 60 ரூபாய் ஆகிவிட்டது. இங்க கூட பல மக்களுக்கு தெரியாது, திமுக ஆட்சிக்கு வந்தது அரிசி விலை ஏறிவிட்டது என்கிறார்கள். சத்தியமாக அதற்கு நாங்கள் பொறுப்பே கிடையாது. பாவம் ஓரிடம் பழி ஓரிடமா? பாவம் செஞ்சது நரேந்திர மோடி. அரிசிக்கு ஜிஎஸ்டி வரி போட்டதினுடைய விளைவு 40 ரூபாய் வித்த அரிசி 60. பருப்புக்கு வரி, பாமாயிலுக்கு வரி, செருப்புக்கு வரி, மாவுக்கு வரி, இட்லிக்கு வரி, தோசைக்கு வரி, இப்படி வரி மேல் வரி போட்டு இந்த நாட்டு மக்களை கொடுமைப்படுத்துகிற ஆட்சி அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தூக்கி எறிவதற்கு வியூகம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் மோடியை எதிர்ப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. ஒத்த வரியில் சொல்லிவிடுகிறேன். எங்கள் தாய்மொழி தமிழ் மொழி, எல்லா வளமும் பொருந்திய மொழி, இலக்கண இலக்கிய வளம் கொண்ட மொழி. அந்த மொழிக்கு 9 ஆண்டு காலத்தில் ஒதுக்கி இருக்கிற நிதி 74 கோடி. செத்துப்போன சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கி இருக்கிற நிதி 1500 கோடி.
ஏன் குஜராத்தில் மழை வெள்ளம் வந்தது? பதட்டமடைந்தார் நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி. குஜராத்துக்கு போனார், விமானத்தில் சுத்தினார், 1000 கோடி ரூபாய் அள்ளி கொடுக்கிறார். எங்கள் தூத்துக்குடி மக்கள் இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு உயிரை இழந்து உடமை இழந்து தெருவில் நிற்கிறோம். வந்து ஆறுதல் சொல்லவும் வரவில்லை. நிதி கேட்டால் இந்த நாட்டின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், தூத்துக்குடியில் பெருமழை பெய்யவில்லை, அபிஷேக மழை தான் பெய்ததாம். இங்கு பெய்த மழை என்ன மழை? அபிஷேக மழை. நிதி கொடுக்காவிட்டால் கூட பரவாயில்லை, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல, இளவு வீட்டில் இடி பாய்ச்சுவதைப் போல அபிஷேக மழை பெய்தது என்று சொல்லிவிட்டு 5 பைசா நிதியை இதுவரை கொடுக்கவில்லை நம்முடைய தூத்துக்குடி பகுதிக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு விளையாட்டுத்துறை உலக விளையாட்டு போட்டியில் 29 பதக்கங்களை வென்றெடுத்து உலக அரங்கில் தமிழகத்தின் கொடியை, இந்தியாவின் கொடியை உச்சியிலே பறக்க விட்டது தமிழ்நாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும். நம்முடைய நாட்டுக்கு விளையாட்டுத்துறைக்கு ஒதுக்கிய தொகுதி 9 ஆண்டுகளில் 33 கோடி, குஜராத்துக்கு 608 கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு 714 கோடி. இப்படி தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் பாரதிய ஜனதாவை அடியோடு அகற்ற வேண்டும் என்கிற முடிவை அன்பு தலைவர் தளபதியார் எடுத்திருக்கிறார். பாரதிய ஜனதாவை எதிர்ப்பதற்கு நாங்கள் 1000 காரணத்தை சொல்லிவிட்டோம். திமுகவை எதிர்ப்பதற்கு அவர்கள் சொல்லுகிற ஒரே காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி, இந்துக்களுக்கு எதிரி, இந்துக்களுக்கு எதிரி என்கிறார்கள். இந்த ஒரு செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். இன்றைக்கும் சொல்லுகிறோம், திமுக எந்த மதத்திற்கும் எதிரான இயக்கம் கிடையாது. எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஏன் கடவுள் மறுப்பாளர் என்று சொன்னார்களே தந்தை பெரியார், அவரிடத்தில் கூட ஒரு முறை கேட்டார்கள். பெரியார் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவன் வேகமாக மேடையில் ஏறிவிட்டான். என்ன பெரியார் அவர்களே, நீங்கள் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்கிறீர்களே, உங்கள் முன்னால் கடவுள் வந்து நின்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டான். பெரியார் சிரித்துக் கொண்டே சொன்னார், என் வேலை முடிந்து போச்சு, இதோ இருக்கிறார் கடவுள் என்று சொல்லிவிட்டு என் வேலையை பார்க்க நான் போய்விடுவேன் என்றார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று. எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், பராசக்தியில் நாங்கள் பூசாரியை தாக்கினேன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிடக்கூடாது என்பதற்காக. கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், எதற்கு தெரியுமா? கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக்கூடாது என்பது. கலைஞர் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி! கோயிலை வைத்து இது போன்ற மோடி கூட்டம் எதிர்காலத்தில் அரசியல் செய்யும் என்பதை புரிந்து கொண்டுதான் 60 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பராசக்தியிலே வசனம் தீட்டினார். எங்களை பொறுத்தவரையில் சொல்லுகிறோம், எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். நீங்கள் இந்துக்களா கோயில்களிலே ஆறுகால பூசையை நடத்துங்கள், நீங்கள் கிறிஸ்தவர்களா ஆலயங்களிலே ஜெப வழிபாட்டை நடத்துங்கள், ஏன் நீங்கள் இஸ்லாமியரா மசூதிகளிலே தொழுகையை நடத்துங்கள். ஆனால் அவரவர் சாமியை அவரவர் கும்பிடுங்கள். திமுக இந்துக்களுக்கு எதிரி என்று சொல்கிறார்கள் அல்லவா? 4 நாட்களுக்கு முன்பு கடைசி பட்ஜெட்டை போட்டிருக்கிறது பாரதிய ஜனதா. சூடத்துக்கு 12% வரி, ஊதுபத்திக்கு 8% வரி, சாம்பிராணிக்கு 5% வரி போட்ட ஆட்சி எந்த ஆட்சி தெரியுமா? நாங்கள் தான் இந்துக்களை பாதுகாக்கிறோம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? இந்த மோடி ஆட்சியில் சூடத்துக்கு 12%, ஊதுபத்திக்கு 8%, சாம்பிராணிக்கு 5% வரி. கலைஞர் ஆட்சியில் இருந்தார். ஒரு நாள் விவாதம் வருகிறது. வாசுதேவநல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் எழுந்திருச்சு கேள்வி கேட்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, பழனி பஞ்சாமிர்தத்திற்கு வரி விலக்கு கொடுத்து விட்டீர்கள், சூடத்துக்கு வரி விலக்கு கொடுத்து விட்டீர்கள், குங்குமத்திற்கு வரி விலக்கு கொடுத்து விட்டீர்கள், சாம்பிராணிக்கு வரி விலக்கு கொடுத்து விட்டீர்கள். ஒரே ஒரு வேண்டுகோள், பக்தர்கள் நெத்தியிலே பட்டை போடுவதற்கு பயன்படுத்துகிற நாமக்கட்டிக்கும் வரி விலக்கு கொடுப்பீர்களா என்று வாசுதேவநல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் கேட்டார். கலைஞரை போல் கேள்வி கேட்கவும் பதில் சொல்லவும் உலகத்தில் யாராலும் முடியாது. எழுந்திருச்சார் கலைஞர். என் ஈஸ்வரனை பார்த்து சொன்னார், ஈஸ்வரனே கேட்டதற்கு பிறகு இல்லை என்றா நான் சொல்லுவேன். பஞ்சாமிர்தத்திற்கு வரி விலக்கு கொடுத்து விட்டோம், சூடத்துக்கு கொடுத்து விட்டோம், சாம்பிராணி பத்திக்கு கொடுத்து விட்டோம், நெத்தியில் போடுகிற பட்டைக்கு வரி விலக்கு கொடுக்கப்படுமா என்று ஈஸ்வரன் கேட்கிறார். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், பட்டைக்கு மட்டுமல்ல, பக்தர்கள் கழுத்தில் அழிகிற உத்தராஜ கொட்டைக்கும் சேர்த்து வரி விலக்கு தருகிறேன் என்று சொன்ன தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அவர் இந்துக்களுக்கு பாதுகாவலரா, இல்லை சூடத்துக்கு 12% வரியை போட்டிருக்கிற இவர் பாதுகாவலரா? எல்லோரையும் கோயிலுக்குள் அனுமதியுங்கள் என்று சொல்லுகிறது திமுக. இல்லை இல்லை, குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான் உள்ளே செல்ல வேண்டும் என்கிறது பாரதிய ஜனதா கட்சி. 97% இந்துக்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவை இந்த தேர்தலில் தூக்கி எறிய வேண்டும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மோடி வீழ்த்தப்பட முடியாத தலைவர் அல்ல. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற பொழுது ஹிட்லர் மோடியை போல் ஆணவத்தோடு இருந்தார். காரணம் என்ன தெரியுமா? ஹிட்லரிடமிருந்த பணபலம், படைபலம், ஆயுத குவியல், என்னை யாரால் வெல்ல முடியும் என்று கேட்டார். வீரமாப்போடு இருந்த ஹிட்லரை இரண்டாம் உலகப் போரில் வீழ்த்த வியூகம் அமைத்த தலைவன் ரஷ்யாவின் அதிபர் ஜோசப் ஸ்டாலின் என்கிற தலைவன். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஹிட்லர்களை வீழ்த்துகிற பாக்கியம் ஒருவேளை ஸ்டாலின்களுக்கு தான் கிடைக்குமோ என்னவோ தெரியவில்லை. வீழ்த்த முடியாது என்று இருமாப்போடு இருந்த ஹிட்லரை இரண்டாம் உலகப் போரில் வீழ்த்திய தலைவன் ரஷ்யாவின் அதிபர் ஜோசப் ஸ்டாலின் என்றால், நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மோடியை வீழ்த்த போகிற தலைவன் தமிழ்நாட்டின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தன்னிகரில்லா தலைவன். மழை வெள்ளம் வந்த பொழுது இந்த மக்களுக்காக பாடுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய அக்கா கீதா ஜீவன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மார்க்கண்டேயனாக இருக்கட்டும், மேயர் அண்ணன் ஜெகன் பெரியசாமியாக இருக்கட்டும், நம்முடைய மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அமைச்சர்கள் வந்து உங்களுக்கு பணியாற்றணும். மழைக்கே எட்டி பார்க்காத மோடி கூட்டத்தை 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவோம், அதில் மாற்றம் கிடையாது. அதிகமான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி என்கிற பெருமையை தேடித்தாருங்கள். அதிகமான வாக்கள் தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவிலேயே அதிகமான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர் கலைஞர் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வி அக்கா கனிமொழி என்கிற பெருமையை தேடி தாருங்கள் தாருங்கள் என கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.